Hi hello viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ஸ்டோரி தமிழச்சி. இன்றைக்கி நம்ம என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வக்ரம் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். இது எதை பற்றின ஸ்டோரி அப்படின்னா, ஒரு கணவனை இழந்த பெண்ணோட ஒரு கதை. நான் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கணவனை விட்டு பிரிந்த லக்ஷ்மி நிறுவனம் ஒன்றில் வேலை செய்து தனது இரண்டு பிள்ளைகளை வளர்த்து வந்திருந்தாள். அன்றும் அப்படித்தான். அதிகாலையில் எழுந்து மிக வேக வேகமாக சமையலை முடித்து விட்டிருந்தாள். பின்னர் பொழுது புலரத் தொடங்கிய போது பிள்ளைகளை நித்திரையால் எழுப்பினாள். எட்டு மற்றும் பத்து வயதுடைய பிள்ளைகள் இருவரையும் குளிக்க சொல்லிவிட்டு வீட்டின் வளவை துப்புரவு செய்ய தொடங்கினாள். அப்போது பக்கத்து வீட்டின் பின்பகுதி காணிக்குள் நின்றவாறு அவளையே பார்த்து கொண்டிருந்த குமரேசனை கண்டாள். கொஞ்ச நாட்களாகவே அவன் தன்னையே உற்று பார்ப்பதையும் தன்னோடு பேச துடிப்பதையும் அவதானித்து வந்திருந்தாள் அவள். குமரேசன் பக்கத்து வீட்டில்தான் இருக்கிறான். அவனுக்கும் மனைவி மற்றும் வளர்ந்த மூன்று பிள்ளைகளும் இருந்தார்கள். ஆனாலும் கணவனை பிரிந்து தனியே வாழும் லக்ஷ்மி மீது ஒரு விதமான தப்பான பார்வை இருப்பதை லக்ஷ்மியும் புரிந்து கொண்டுதான் இருந்தாள். இந்த வீடியோ இடையில ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க. அது என்ன அப்படின்னா, this video sponsored by Buymote shopping app. Buymote e shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e shopping. இந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தன்னை அவன் அனுபவிக்க துடிக்கிறான் என்பது அவளால் உணரக்கூடியதாகவே இருந்தது. ஆனாலும் அதற்காக அவன் இதுவரை கேட்காத போது அல்லது நெருங்கி வராத போது அவனோடு சண்டை பிடிக்கவும் முடியாது என எண்ணிக்கொண்டு அமைதியாக இருந்து விடுவாள் லக்ஷ்மி. ஆனாலும் அவனின் மனைவி சந்தியா லக்ஷ்மி மீது நல்ல அன்பையே வைத்திருந்தாள். பக்கத்து வீடு என்பதால் இரு வீட்டார் பிள்ளைகளும் இரு வீட்டிற்கும் சென்றுதான் வந்தார்கள். சத்யாவின் நல்ல மனதை எண்ணி அவளின் கணவனின் நடவடிக்கைகளை அவளிடம் சொல்வதை தவிர்த்திருந்தாள் லக்ஷ்மி. அப்போது வேலியின் அருகில் வந்த குமரேசன் அவளிடம் பேச்சு கொடுத்தான். என்ன லக்ஷ்மி, காலையிலேயே இவ்வளவு லக்ஷ்மி மாதிரி அழகா இருக்கிறாய், என்ன இன்றைக்கு வேலை இருக்கோ? முதலில் தன்னை புகழ்ந்து பின்னர் கதையை மாற்றிக்கொண்ட குமரேசனை நினைத்து கோபப்பட்டவள் பதில் சொன்னாள். ஓம் அண்ணா, வேலை போகணும். நீங்க என்ன காலையிலேயே இங்கே நிற்கிறீங்க? சத்யா தேட போகுது, வீட்டுக்கு போங்க. அவனை கலைத்து விடுவதில் குறியாக இருந்தாள் லக்ஷ்மி. அங்கிருந்து விலக நினைத்தாள். ஓ அது நான் தேங்காய் பொறுக்க வந்தேன், அதுதான் சரி. ஏன் என்ன அண்ணான்னு கூப்பிடுற? குமரேசன் அப்படின்னோ இல்லை குமார் அப்படின்னோ செல்லமாக கூப்பிடு, நான் தப்பாக நினைக்க மாட்டேன். அப்படி ஒருத்தரும் கூப்பிடுறதில்ல, நீ கூப்பிட்டா சந்தோஷப்படுவேன் லக்ஷ்மி என்றான்.
குமரேசன் வலிந்து கொண்டு அவ்வாறு கூறிய போது எரிச்சலடைந்தாள் லக்ஷ்மி. அண்ணாவை அண்ணா என்றுதான் சொல்லலாம். எனக்கு அண்ணா என்று சொல்லத்தான் பிடிச்சிருக்கு. நீங்க சொல்ற மாதிரி உங்க பொஞ்சாதிதான் கூப்பிட முடியும், நான் சொல்ல முடியாது. தனது முதல் திட்டம் தோல்வி அடைந்த போது அடுத்த தாக்குதலை ஆரம்பித்தான் குமரேசன். சரி சரி, அது உன் விருப்பம். அது சரி, உனக்கு தனியா தூங்க பயமா இல்லையா என்றான். இந்த கேள்வியை அவன் கேட்டபோது அதற்கும் பதில் கொடுத்தாள் லக்ஷ்மி. இருக்க வேண்டிய இடத்தில் இருந்துட்டு தான் நான் வந்தேன். அதனால எதுக்கும் பயமில்லை. எனக்கு நீங்க அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. அவளின் பின்புலம் ஏற்கனவே அவனுக்கு தெரியும் என்பதால் அவளின் பதிலில் அமைதியாக போனான் குமரேசன். அவளை நெருங்குவதற்கான தனது திட்டங்கள் ஒவ்வொன்றையும் அவள் தவிடு பொடியாக்கி கொண்டிருந்தாள். அவன் இன்னொரு கணையை அவள் மீது தொடுத்தான். நீ இப்படியே தனியா இருந்து என்ன செய்ய போற? உனக்கும் ஆசாபாசங்கள்லாம் இருக்கும் தானே? வயசும் அனுபவிக்கிற வயசு. எவ்வளவு காலம்தான் இப்படியே அடக்கி வாழ போகிறாய்? உன் ஆசைகளை ஏன் நீ அடக்குகிறாய் என்று கேட்டான். பச்சையாக அவன் கேட்டபோது அவன் எதற்கு தாளம் போடுகிறான் என்பது லக்ஷ்மிக்கு நன்றாகவே புரிந்தது. தன்னை ஒருமுறை அனுபவித்து விட வேண்டும் என்று அவன் துடியாய் துடிப்பது அவளுக்கு அப்பட்டமாக புரிந்தது. இதற்கு பதில் சொல்ல போனால் இன்னும் ஆழமாக போவான் என்பதை புரிந்து கொண்டாள் லக்ஷ்மி. இன்னமும் நேரடியாக தனது விருப்பத்தை கேட்காதவனிடம் கோபத்தை காட்டுவது சரியில்லை என உணர்ந்தவள் அங்கிருந்து விலகி போக நினைத்தாள். எனக்கு நேரமாச்சு, பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பணும், நானும் வேலைக்கு போகணும், நான் போறேன் என்று சொல்லியவாறே அங்கிருந்து நகர்ந்து வீட்டிற்குள் நுழைந்தாள் லக்ஷ்மி. அவளிடம் இருந்து தான் எதிர்பார்த்த பதில் ஏதும் கிடைக்காததால் ஏக்கத்துடன் அவள் போவதையே பார்த்து கொண்டிருந்தான் குமரேசன். குளித்துவிட்டு வந்திருந்த மூத்தவளுக்கு உணவை கொடுத்துவிட்டு மறுபடியும் தூங்கி போய்விட்ட இளையவளை எழுப்பி கொண்டு அவளையும் குளிக்க வைத்து தானும் குளித்து கொண்டு லக்ஷ்மி உடை மாற்றி கொண்டாள். இளையவளுக்கு உணவை ஊட்டிவிட்டு தானும் இரண்டு பிடி சாப்பிட்டு விட்டு இருவரையும் தனது உள் பைக்கில் ஏற்றிக்கொண்டு பள்ளி சென்றாள் லக்ஷ்மி. அங்கே இருவரையும் இறக்கிவிட்டு வேகமாக தனது வேலை இடத்தை அடைந்தாள் லக்ஷ்மி. அங்கே அவள் சென்றபோது வேலை இடத்தின் இரவு காவலாளி கொல்லப்பட்டு நிறுவனம் திருடர்களால் சூறையாடப்பட்டதனால் அழைக்கும் வரையில் வேலைக்கு வரவேண்டாம் என அவளுக்கு சொல்லப்பட்டதால் இந்த வேலையும் போச்சா என தலையில் அடித்து கொண்டவாறு வீடு வந்து சேர்ந்தாள் லக்ஷ்மி. காலையிலேயே சமைத்து விட்டதால் அடுத்த நாளைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு வீடு வந்து சேர்ந்தாள் லக்ஷ்மி. வீட்டை அடைந்த போது பக்கத்து வீட்டு சத்யா நேற்று சொல்லிவிட்டிருந்த ஒரு பொருளை அவளிடம் கொடுப்பதற்காக அவளை அழைத்து பார்த்தாள் லக்ஷ்மி. ஆனால் பலமுறை அழைத்தும் யாரும் வராததால் எங்கோ வெளியில் போயிருப்பதாக உணர்ந்தாள்.
குமரேசனின் பைக் மட்டும் நிற்பதை பார்த்து உள்ளே போக பயந்தவள் தனது வீட்டிற்கே சென்று விட்டாள். வந்தவள் நேராக அலை அறைக்குள் சென்று ஆடையை மாற்றிக்கொண்டு படுக்கையில் விழுந்தாள். காலையில் நேரத்துக்கே எழுந்தபடியால் விரைவிலேயே கண்கள் சுழற்றி கொண்டு வர அப்படியே தூங்கி போனாள். சற்று நேரம் கழிந்தபோது தன்மேல் யாரோ படர்ந்து தன்னை வாயை பொத்துவதை உணர்ந்து கண் விழித்து பார்த்தாள் லக்ஷ்மி. அப்போது தனக்கு மேலே படர்ந்து கிடந்த குமரேசனை பார்த்து திடுக்கிட்டாள். அவளின் மனதில் பயம் எழுந்து கொள்ள அவன் என்ன செய்ய போகிறான் என்பதை புரிந்து கொண்ட லக்ஷ்மி அவனிடமிருந்து தப்பிப்பதற்காக திமிரினாள். அவள் சத்தம் போட்டுவிடக்கூடாது என்பதற்காக அவளின் வாயினுள் பத்திரிகை தாளினை நுழைத்து அவளின் வாயினை அடைத்த குமரேசன் அவளிடம் கெஞ்சினான். லக்ஷ்மி, கத்தாத, தப்பிக்க பார்க்காத, ஒரு தடவை தான் ஒத்துழைப்பு கொடு. எனக்கும் உன் மேலே ரொம்ப நாள் ஆசை, ஒருக்கு அனுபவிக்கணும்னு ஒன்று. ப்ளீஸ் கோபி கோபிக்காத ப்ளீஸ், நீயும் சந்தோஷமா இருந்துட்டு போ, பிடிவாதம் பிடிக்காத. கொஞ்சம் தொடங்கிவிட்ட குமரேசனை கடும் கோபமுடன் பார்த்தவள் கைகளால் அவனை தள்ளிவிட எத்தனித்தாள். ஆனால் அவனோ தனது முகத்தினால் அவளை உரசத் தொடங்கியதால் ஆவேசமடைந்தாள் லக்ஷ்மி. அவளின் மூர்க்கத்தனமான எதிர்ப்பால் எதுவும் செய்ய முடியாமல் தவித்த குமரேசன் கோபத்தில் அவளின் கன்னத்தில் மாறி மாறி அடித்தான். ஒழுங்காயிரு, இதுக்கு மேலே திமிருன அவ்வளவுதான். இஞ்ச இங்கே பாரு, கையில் கத்தி இருக்கு, ஒரே குத்துதான், குத்திட்டு போயிட்டே இருப்பேன். நிலைமை விபரீதமாக போய்விட்டிருந்ததை லக்ஷ்மி உணர்ந்தாள். அதே நேரம் அவளின் மூளையில் ஒரு பொருள் ஞாபகத்திற்கு வந்தது. இரவில் தனியே படுப்பதால் பாதுகாப்பிற்காக கத்தி ஒன்றை தன் படுக்கை அருகே வைத்து தூங்குவது வழமை என்பதால் காலையில் அதனை மகள் தூங்கும் கட்டிலின் கீழ் தள்ளிவிட்டதை நினைத்து திரும்பி பார்த்தாள் லக்ஷ்மி. தரையில் இவள் படுத்திருந்ததால் அங்கிருந்து பார்த்தபோது கத்தி அவளின் கண்களுக்கு நன்றாகவே தெரிந்தது. அதனை எப்படியும் எடுக்க வேண்டும் என எண்ணியவள் ஒரு திட்டத்துடன் அவனை எதிர்பார்ப்பதை கைவிட்டாள். அவள் சட்டென்று எதிர்ப்பை கைவிட்டதும் மகிழ்ச்சியடைந்த குமரேசன் அவள் தனக்கு ஒத்துழைப்புக்கு தயாராகிவிட்டாள் என எண்ணிக்கொண்டான். அதனால் அவனிடமிருந்து விலகிய அவன் அவளிடம் மன்னிப்பு கேட்டான். சாரி லக்ஷ்மி, நான் இப்படி நடந்து கொள்ள வேண்டியதா போச்சு. என்ன செய்யறது, எல்லாம் உன் மேலே வச்ச ஆசைதான். அதுதான் எனக்கும் வேற வழி தெரியல. கோவிச்சு கொள்ளாத. இப்போ நீ புரிஞ்சு கொண்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சி, இது வேற என சொல்லியவாறு தனது கையில் இருந்த கத்தியை தூர வீசி எறிந்தான் குமரேசன். அவன் அவ்வாறு சொல்லி கொண்டிருந்த போதே எழுந்த லக்ஷ்மி கட்டிலின் அருகே நெருங்கி காலை குவித்து அதில் தலையை தொங்க போட்டுக்கொண்டு அழத் தொடங்கியிருந்தாள். அவள் அழத் தொடங்கியதை பார்த்த குமரேசன் இதுதான் சந்தர்ப்பம் என எண்ணியவாறு அவளை நெருங்கி வந்தான்.
அதே நேரம் தனது ஒற்றை கையை கட்டிலின் கீழ் கொண்டு சென்ற லக்ஷ்மி தடவி பார்த்து கையில் கத்தியை எடுத்துக்கொண்டாள். அவளுக்கு ஆறுதல் சொல்வதற்காக அவளின் அருகில் அமர்ந்திருந்த குமரேசன் அவளின் தலையை தடவி கொடுத்தவாறு அவளின் முதுகை வருடத் தொடங்கினான். அப்போது தான் சேர்த்து வைத்திருந்த கோபம் எல்லாவற்றையும் ஒரு சேர வைத்து தனது கழுத்தோடு முகத்தை வைத்திருந்த குமரேசனின் முதுகில் கத்தியை இறக்கினாள் லக்ஷ்மி. ஐயோ என்று அலறியவாறு குமரேசன் எழுந்தபோது அவனை தனது கால்களால் உதைத்து தள்ளினாள் லக்ஷ்மி. அவளின் உதையில் சற்று தள்ளி போய் விழுந்த குமரேசன், இதற்கு மேல் இங்கு நின்றால் லக்ஷ்மி கத்தி ஊரை கூப்பிட்டு விடுவாள் என பயந்தவன் தனது வீட்டை நோக்கி ஓட்டம் எடுத்தான். அவனின் வீட்டில் யாரும் இல்லாததால் ஓடி சென்றவன் அவள் பாய்ச்சிய கத்தியை எடுத்துக்கொண்டான். பின்னர் முச்சக்கர வண்டியை வரவழைத்து அதில் ஏறிக்கொண்டு மருத்துவமனையை சென்றடைந்தான். நாட்கள் நகர்ந்திருந்தன. சத்யா லக்ஷ்மியிடம் வந்து ஒப்பாரி வைத்து கொண்டிருந்தாள். வீட்டில் திருட வந்த யாரோ ஒருவன் குமரேசனின் முதுகில் கத்தியால் குத்திவிட்டு போய்விட்டதாகவும் அதனால் குமரேசனின் முள்ளத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டு கழுத்தின் கீழ் உணர்வற்ற நிலைக்கு அவன் சென்று விட்டதாக சொல்லி சொல்லி அழுதாள் அவள். எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்ட லக்ஷ்மி சத்யாவின் முகத்திற்காக மருத்துவமனைக்கு சென்று குமரேசனிடம் நலம் விசாரித்தாள். சத்யாவிடம் எதுவும் சொல்லிவிடாதே என அவன் கண்களால் லக்ஷ்மியிடம் கெஞ்சிய போது சொல்ல மாட்டேன் என கண் அசைவிலேயே வாக்குறுதி கொடுத்தாள் லக்ஷ்மி. குமரேசனின் மூத்த மகன் வேலைக்கு சென்று வந்ததால் குமரேசன் இல்லாமலேயே அந்த குடும்பம் இயங்க தொடங்கியிருந்தது. ஆனால் தானும் தனது பிள்ளைகளும் வாழ்வதற்காக புதிய வேலை ஒன்றை தேடி அலைந்து கொண்டிருந்தாள் லக்ஷ்மி. இதோட இந்த ஸ்டோரி வந்து முடியுதுங்க. தனது பாலியல் வக்கிர புத்தியால் இரு பெண்களின் வாழ்க்கையை சீர்குலைத்து விட்டு படுத்த படுக்கையாகி கிடக்கும் இந்த அவலம் குமரேசனுக்கு தேவைதானா? ஒரு பெண்ணின் தனியே இருக்கிறாள் என்பதற்காக அவள் எல்லாவற்றிற்கும் தயாராக இருக்கிறாள் என்பது அர்த்தமல்ல. அவளுக்கும் மனசு ஒன்று உள்ளது. அது உறுதியாக இருக்கும் வரை அவளை யாராலும் அவ்வளவு சுலபமாக எதுவும் செய்ய முடியாது. அன்பால் அடிமைப்பட்டு ஒருவனுக்கு தன்னை தருவதற்கு அவள் நினைப்பாளே தவிர மற்றபடி அவளை நெருங்குவதற்கு என்பது நெருப்பை தொடுவதற்கு சமமானது. நம்ம ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா ஸ்டோரியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும்.